நம்ம வந்து இன்றைக்கி வந்து மாசியை வச்சு நம்ம தொக்கு செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். இது வந்து மாசி கருவாடு இது பேர். இது வந்து ரொம்ப வீசோலாம் செய்யாது, உப்பும் ரொம்ப போட்டிருக்க மாட்டாங்க. இந்த கருவாடு வீச்சம் இல்லாதவங்க இதை நல்லா சாப்பிட்டு இது பண்ணிக்கிறலாம். இதுக்கு தேவையானது கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கெலாம் எதுவும் வேணாம். கருவேப்பிலை, மிளகா, வெங்காயம், கொஞ்சம் உப்பு, தேங்காய், இவ்வளோதான். இதை வறுத்துட்டு நம்ம செய்ய வேண்டியதுதான். இந்த மாசி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம இதை செஞ்சு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். வச்சுட்டு ஒரு ஃபேன் வச்சுக்குவோம். இந்த ஃபேனில் மொதல் வந்து இந்த மாசியை வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். வெறும் இதில் இல்லை, கொஞ்சோண்டு ஆயில் போட்டு லேசாக லேசாக பாருங்கள், கொஞ்சோண்டு போட்டால் போதும். ஆயில் போட்டு கொஞ்சம் லேசாக வறுத்துக்கிடுவோம். இதை லேசாக சூடு வர அளவுக்கு இருந்தால் போதும். இது ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிக்சியில் கூட நம்ம போட்டு இது பண்ணிக்கிறலாம். இது வந்து நான் இன்றைக்கி இது பண்ணுறது வந்து வெளியிலே வச்சுருந்தா கூட ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். இதை வந்து நம்ம இட்லி பொடி மாதிரிக்கு தோசைக்கு, இட்லிக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். அது மாசியில் வந்து நம்ம கருவாடு செய்கிற மாதிரியும் இதில் செய்வாங்க, தக்காளி வெங்காயம்லாம் போட்டு. நம்ம அப்படி பண்ணலை. இது வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், வெளியிலே வைக்கலாம், இது ஒன்றுமே கெடாது. நல்லா ட்ரையாக வந்து இந்த கொஞ்சம் நான் வந்து இதை நம்ம கடையிலே இப்படி தான் விற்கும். இது லேசாக நான் வந்து முத நாளே வந்து நான் கழுவிட்டேன். இதை தண்ணி ஊற்றி லேசாக அலசிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது மாதிரி அப்படியே சில பேர் போடுவாங்க, நான் வந்து சும்மா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கிறலாம். இது ரொம்ப ஈஸி, இது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ லேசாக சூடானா போதும். அது லேசாக ஏதாவது தண்ணி இருந்ததுன்னா அதை இதாகிக்கிறணும். நான் இது வந்து 50 கிராம் தான் எடுத்திருக்கிறேன், ரொம்ப எடுக்கலை, 50 கிராம் தான் எடுத்திருக்கிறேன். அடுத்து இதுக்கு வேணுங்க 50 கிராமுக்கு தேங்காய். இந்த தேங்காயும் நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கிடணும். வெறும் பாத்திரத்தில் போட்டு நல்லா தேங்காயை நல்லா ப்ரௌனாக வறுத்துடணும். பாருங்க, இப்போ நல்லா ப்ரௌனாக ஆயிடுச்சா. இதை அப்படியே இறக்கிடுவோம். இறக்கிட்டு வேறு ப்ரெஷர் பேன் வச்சுக்குவோம். அந்த ப்ரெஷர் பேனில் நல்லா ஆயில் போட்டுக்கிடுவோம். அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடணும். தேங்காய் எப்படி ப்ரௌனாக இது பண்ணமோ அது மாதிரிக்கு இந்த வெங்காயத்தையும் நல்லா ப்ரௌனாக இது பண்ணிக்கிறணும்.
இந்த வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக இந்த கேரட் செய்வோம், இந்த வெங்காயம் பச்சிக்கெல்லாம் உருளைக்கிழங்கு வாழைக்காய்லாம் செய்வோம்ல, அதில் சீவிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் வதங்கிடும் அதில். அதனால் எண்ணெய் நல்லா சூடாகிக்கிறட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வெங்காயத்தை போட்டு பொரிச்சிடுவோம். வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலரில் பொரிச்சிடுவோம். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துருவோம். இவ்வளோ நல்ல ப்ரௌன் ஆகணும். எண்ணெய் வடிகட்டி இவ்வளோ ப்ரௌன் ஆகணும்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சுருக்க போகிறோம், வெளியிலே தான் வச்சுருக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எண்ணெய் எல்லாமே நம்ம வடிகட்டி அழகாக எடுத்துடணும் எல்லாத்தையும். அவ்வளோதான். இதில் வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் மொதல் வந்து இந்த காம்போடையே போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும். இதே நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு இது பண்ணிடணும். அதோட இந்த மிளகாயவும் அந்த மிளகா வத்தலையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கிறணும். இது எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம தேவையான அளவுக்கு போட்டு ரெண்டையும் இது பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். மாசி வறுத்தாச்சு, வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வறுத்தாச்சு, இந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா கிரிப்பாக வறுத்துடணும், தேங்காயும் நல்லா நல்லா ப்ரௌனாக இது பண்ணிக்கிறணும். இதை எல்லாத்தையும் நம்ம இப்போ வந்து ஒன்று ஒன்றா மொதல் வந்து தேங்காயை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஆறிடணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு சுற்று பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுவோம். இதோடய எல்லாமே போட்டுடலாம். நான் வந்து இந்த கருவேப்பிலையெல்லாம் அப்படியே நான் காம்போட தான் நான் போட போகிறேன். இந்த மிளகா வத்தலில் மட்டும் இது பண்ணிடுவோம், எடுத்துருவோம். வெங்காயம், அவ்வளோதான். இந்த மாசியில் வந்து கொஞ்சமாக இது போட்டிருப்பாங்க. நம்ம வந்து அது கொஞ்சம் இதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இதை வந்து இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, லைட்டாக இந்த கருவேப்பிலை, தேங்காய், மிளகா இது மட்டும் கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த மாசி ஒரு லேசாக லைட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பாருங்க, இப்போ எல்லாம் அரைச்சதை ஒன்று ரெண்டாக நம்ம வந்து மிக்சியில் ஒரு தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா போட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம். இதில் அந்த மாசி அரைச்சோம்ல, அதையும் லேசாக சுற்றிருக்கேன். ரொம்ப கரகரன்னு இருந்தது இல்லையா, அதனால் கொஞ்சம் லேசாக இது பண்ணிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இது வேணுங்கிற அளவுக்கு நம்ம உப்பு போட்டுடலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். இதில் வந்து நம்ம லெமன் வந்து நம்ம புழிஞ்சிடணும். இப்போது இதுக்கு ஒரு பெரிய லெமனில் ஓரளவுக்கு ஒரு லெமன் புழிஞ்சிடணும். இதை வந்து நல்லா வச்சு சாப்பிடலாம். நம்ம இட்லி, தயிர் சாதம் இதுகளுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கருவாடு சாப்பிடலாம். இது வந்து அந்த நாற்றம் அடிக்காது, அந்த கருவாட்டு நாற்றம் அடிக்காது. அவ்வளோதான். நல்லா இது பண்ணிடணும், உதிர்த்து விட்டுறணும். இது வந்து நாங்கள் இட்லி பொடி மாதிரி இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இதை தொட்டுக்கிறோம். வெளியில் வச்சாலும் இது கெடாது. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து நல்லா வறுத்துட்டோம் இல்லையா, நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம மாசி சம்பல்னு சொல்லுவோம். நான் மாசி பொடின்னு நான் வந்து பொடி மாதிரி நம்ம இதை பண்ணி வச்சுக்கிட்டு வெளியில் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். நம்ம ஊர்களுக்கு போகும்போது இந்த பொடியை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். நாங்கள் வந்து இட்லி, தோசை, தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க. இந்த சம்பல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீன் வந்து இது மீன்லேருந்து தயாரிக்கிறதா, இது வந்து கட்டை மாதிரி இருக்கும். இந்த மீன் வந்து வெயிலில் காய வச்சு கடினமாக இருக்கும், உப்பு இருக்காது. அதனால நம்ம நல்லா யூஸ் பண்ணி நம்ம நல்லா சாப்பிடலாம். செஞ்சு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.